ஹலோ நண்பா, நண்பா வெற்றி நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரியும் guessing போடுறோம், இடையில டிஎல் லாட்டரியும் guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான guessing கொடுத்துருந்தோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா எடுத்திருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவர் அடிப்படையில் நம்மளுக்கு மாறி போச்சு. உங்கள்கிட்ட நேற்று நான் சொல்லியிருந்தேன், ரெண்டுக்கு பவர் ஏழும் வரும், அப்படி இல்லைன்னா டேரெக்டாக இறங்கும் நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு ரிசல்ட்டு எட்டு ஏழு ஒன்பதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பவர்ல போச்சு நண்பா, ஏழு. அதே மாதிரி நம்மளுக்கு பாக்ஸ் பாக்ஸை பொறுத்தளவுக்கு ஏழு எட்டு கனெக்ட் ஆயிருக்கு. போர்டை பொறுத்தளவு போர்டு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு எட்டு பாஸ் ஆயிருக்கு நண்பா. ரிசல்ட்டுக்கு எட்டு ஏழு ஒன்பதுக்கு பாக்கி நம்பர்ஸ் எல்லாமே இது எடுத்திருக்கேன். உங்களுக்கு நான் இதுல இருந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நண்பா. அதுல பாருங்க நம்மளுக்கு எட்டு ஏழு ஒன்பது மூணு நம்பர்ஸுமே கனெக்ட் ஆயிருக்கு. ஆனா நம்மளுக்கு போர்டு மாதிரி போர்டு மாதிரி வச்சாச்சு நண்பா. மூணு பவர் எட்டு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்தோம். ஆனா சம்மந்தமா ஆறு எட்டு மூணு ஒன்பது எட்டு ஒன்று அப்படி கொடுத்து நண்பா. ஏழு ஏழு ஒன்பது இதுவும் பவர்ல போச்சு. ஏழு ஒன்பது எல்லாமே பவர்ல தான் நம்ம போச்சு. நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாள் நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்துருவோம், அப்படியே நம்மளுக்கு பவர்ல தான் பவர் அடிப்படையில தான் நம்மளுக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே கெஸிங்கை வச்சு தான் ஆறு மணி டிஎல்ஆர்டிக்காக நான் சொல்லியிருந்தேன் நண்பா. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ஜீரோ அஞ்சு ஒன்பதுக்கு நம்மளுக்கு வந்து அஞ்சு ஆல் போர்டில் பாஸு. அதேமாரி அஞ்சு ஜீரோ ஒன்பது அதேமாரி தான் நண்பா நம்மளுக்கு மாறிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஷோ ஒரு மெத்தடை வச்சு நம்மளுக்கு ரெண்டு ஷோ அந்த டைமிங் வச்சு நம்ம அடிச்சிருவோம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு உங்களுக்கு முத நாள் ஒரு மணி டிஎல்ஆர்டி தனியாக போட்டிருந்தேன். நேற்று காமனாகவே சொல்லியிருந்தேன், ரெண்டு ஷோவுக்கு ஒரே கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன், நல்லா ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லியிருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாறி உட்காந்துருச்சு நண்பா. ஜீரோ அஞ்சு சி போர்டில் உட்காந்துருச்சு. நம்மளுக்கு கேரளா லாட்டரிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு அப்படிதான். ஆனால் ரெண்டு நம்பர்ஸ் கம்பல்சரி நம்மளுக்கு வந்துடும். நான் கொடுக்குற ஆறு நம்பர்லேயே நீங்கள் ரெண்டு நம்பரை பிரித்து போட்டு வச்சீங்கன்னா கம்பல்சரி நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசிக்கான வெற்றி கிடைச்சிடும். அதே மாதிரி ஃபுல் வெற்றியும் கிடைச்சிடும் நண்பா. ஸ்ட்ராங்காகவே எடுத்தீங்கன்னா ஃபுல் வெற்றியும் எடுத்து நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கை வச்சாலே நீங்கள் சூப்பராக வெற்றி எடுத்தலாம். ஏன்னா நம்ம கொடுக்குறதே அஞ்சு நம்பர் தான் கொடுப்போம். அஞ்சு நம்பர்ல மூணு நம்பர் கம்பல்சரி உட்காந்து நம்பா. நான் ஒரு ஒரு சமயம் டேரெக்டாகவே எடுத்துருவேன், ஒரு ஒரு சமயம் நம்ம போர்டு வைஸாகவும் கொடுத்துருவேன். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும் நண்பா. இன்னைக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கேன். இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது நல்ல ஒரு guessing எடுத்திருக்கேன் நண்பா. கேரளா லாட்டரிக்கான guessing கொடுத்துருக்கேன். இதுல உங்க கணிப்பு வந்தா நீங்க ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. ஏன்னா நீங்க நீங்க எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டுக்கும் எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு guessing பாருங்க நண்பா. ஆல் போர்டு ஆறு ஒன்னு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்தால் பவர்லேயும் வரும், இல்லைன்னா டேரெக்டாகவும் இறங்கும் நண்பா. பவர்ல வந்தா நீங்க அப்படியே உங்க கணிப்புல பவர்ல வந்தா உங்களுக்கு என்ன பவர்ல வருதோ அதை அப்படியே இறக்கிங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஆறு ஒண்ணுல இருந்து கம்பல்சரி ஒரு நம்பர் வரதுக்கான சான்ஸ் அதிகமாவே இருக்கு. ஏன்னா நம்ம மெத்தட்ல இன்னைக்கு எடுத்ததை பொறுத்தளவுக்கு நேற்று நம்மளுக்கு பவர்ல எடுத்ததுன்னா இன்னைக்கு டேரக்டாவே அடிக்கும். அதே மெத்தட்ல தான் எடுத்திருக்கேன். ஆல் போர்டு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே இருக்கு. ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான கெஸிங் பாருங்க, ஒன்னு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ நாலு எட்டு ஆறு அஞ்சு ஒன்னு ரெண்டு ஒன்னு நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கு நண்பா. உங்க கணிப்புல இருந்தா நீங்க பிளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு மெத்தடா மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ரெண்டு ஒன்னு நாலு ஆறு ஒன்னு ஜீரோ எட்டு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு நாலு எட்டு ஒன்னு அஞ்சு எட்டு ஜீரோ ஒன்னு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம பாக்ஸா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எனி ஒரு செட்டை நீங்க அப்படியே பிளே பண்ணிக்கங்க. ஏன்னா இங்க கொடுத்ததுக்கு எல்லா நம்பர்ஸுமே பார்த்தீங்கன்னா கலந்து தான் நான் எடுத்திருக்கேன். எட்டு நாலு ஒன்று. ஏன்னா இந்த நம்பர்ஸ் மொத்தமே ஒரு ஆறு நம்பர் தான் எடுத்திருக்கேன். ஆறு நம்பர்ல இருந்து கம்பல்சரி மூணு நம்பருக்கு வரதுக்கான சான்ஸ் இருக்கு. நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ்ன்னு வரதுக்கான சான்ஸ் இருக்கு நண்பா. டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றேன், டபுள்ஸ்னா உங்களுக்கு ரெண்டு ரெண்டு இல்லைன்னா ஒன்னு ஒன்னு நண்பா வரதுக்கான சான்ஸ் இருக்கு. உங்க கணக்குல டபுள்ஸ்னு வந்தா ஜீரோல இருந்து ஒன்னு மட்டுமே நீங்க ஒன்னுல இருந்து ஜீரோ மட்டுமே ரெண்டு ரெண்டு நம்பரா வச்சீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ்சி பிசில வெட்டி அடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஏ போர்டு எட்டு ரெண்டு, பி போர்டு ஆறு ஜீரோ, சி போர்டு ஒன்று நாலு நண்பா. ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு எட்டு வரதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு நண்பா. போர்டு அடிப்படையில பெண்டிங்ல நேற்று தான் வந்திருக்குது. உங்களுக்கு வந்தால் எட்டு வரதுக்கான சான்ஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா ரெண்டு வரும் நண்பா. பவர் அடிப்படையில ரெண்டு வரும். இப்படி டேரக்டா இறங்குனா எட்டு இறங்கு நண்பா. பி போர்டுக்கான கெஸிங் பாருங்க ஆறு ஜீரோ, சி போர்டுக்கான கெஸிங் ஒன்று நாலு. நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கு நண்பா. உங்க கணிப்புல இருந்தா நீங்க ப்ளே பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு மெத்தடா மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில வாங்குற நண்பர்கள் நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க. மெசேஜ் பண்ணிட்டு நீங்க இந்த ஷோக்கு கேட்கறீங்க. அந்த ஷோக்கு நம்ம அனுப்பணும்னா அடுத்த ஷோக்கு நீங்க ப்ளே பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு வேணும்னா மட்டுமே நீங்க மெசேஜ் பண்ணி வாங்கிங்க நண்பா. இல்லைன்னா நம்ம கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நீங்க வெற்றி எடுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க, six three eight zero nine double one zero five two நண்பா. ஏன்னா இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இதை தனிப்பட்ட முறையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு எனி நாலு ஷோவில் டூ ஆர் த்ரீ ஷோன்னு நம்மளுக்கு கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். நம்ம அப்படிதான் தனிப்பட்ட முறையில கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கெஸிங் வேணும்னா மட்டும் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம் நண்பா. இல்லைன்னா நம்ம கெஸிங் வீடியோ மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிங்க நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு வெற்றியில சந்திக்கலாம் நண்பா.